அம்மா, தீனி வேணுமா?
சாமி, அப்பாவுக்கு இன்னைக்கு தாண்டா சம்பள நாள். வரும்போது கண்டிப்பா தீனி வாங்கிட்டு வருவாரு. அவரு வந்ததுக்கு அப்புறம் நம்ம தீனி சாப்பிடலாம், சரியா? இப்ப விளையாடுறீங்களா? இப்ப விளையாடுங்க போங்க.
ஏய் ஸ்வாதி, ஏய். ஏய் சுவாதி.
யோ, என்னையா இது? பிள்ளைங்களுக்கு தீனி எல்லாம் வாங்கிட்டு வருவேன், இன்னைக்கு சம்பள நாளுன்னு நாங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம். நீ என்னடானா இப்படி வந்து உட்கார்ந்து இருக்கிற? வீட்டுல வேற சமைக்கிறதுக்கு கூட ஒண்ணுமே இல்ல. என்னையா இது? ஏற்கனவே உனக்கு உடம்பு சரியில்ல, குடிச்சு குடிச்சு உடம்பே கெடுத்துக்கிட்ட. இப்ப என்னையா மறுபடியும் இப்படி வந்து உட்கார்ந்து இருக்கிற?
டேய், அப்படிதாண்டி குடிப்பேன். என்னடி பண்ணுவ? வீட்டில் இல்லைன்னா உங்க அம்மா வீட்டில் போய் வாங்கினு வா, போ.
ம், எங்க இருக்கு? அதான் அம்மா வீட்டுல கொடுத்ததையும் எல்லாத்தையும் குடிச்சே அழிச்சிட்ட. இனிமேல் நீ குடிக்கவே கூடாதியா.
டேய், நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்டி. அதனாலதான் பட்டை வாங்கி வந்துட்டேனே. இப்போ முன்னாடி பண்ணுவேன். அது பாட்டில் உடைச்சத இதை எப்படி உடைப்ப?
அட பாவி, இப்படி வாங்குற மொத்த காசுக்கும் பாட்டில பத்தாதுன்னு இப்படி கள்ளச்சாராயத்தை வேற வாங்கிட்டு வந்திருக்கேன்டா. இப்படிதானடா கள்ளச்சாராயத்தை குடிச்சு குடிச்சு 57 பேர் உசுர விட்டுருக்காங்க. அத பார்த்துமாடா உன்னால திருந்த முடியல. என்ன நீ எல்லாம் எங்களை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா நாங்கெல்லாம் என்னடா பண்ணுவோம்? ஐயோ, ஐயோ, மாமா, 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 மாமா.
இனிமே குடிக்கவே கூடாதுடா சாமி.
குடிக்கு அடிமையானவங்கெல்லாம் உன்ன மாதிரி குடும்பத்தை ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தாங்கன்னா அதை கண்டிப்பாக விட்டுருவாங்க. தான் குடும்பம் தான் முக்கியம்னு. இவங்களுக்கு சமர்ப்பணம். நன்றி, வணக்கம்.
இனிமே குடிக்கவே மாட்டேன். இது உன் மேல சத்தியம்.